வணக்கம் சைடெக் நண்பர்களே. இப்போ நம்ம சைக்காலஜி பாடத்தின் பகுதி பதினான்கில் இருக்கோம். நம்ம ஸ்கூல்ஸ் ஆஃப் சைக்காலஜி அப்படின்றத பற்றி பார்த்துட்ருக்கோம், கோட்பாடுகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். பகுதி பதினான்கில் நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னாக்கா நோக்க கோட்பாடு, அதாவது பர்பசிவிசம் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விளக்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். உளவியல் பற்றி ஒவ்வொரு தலைப்பாக நம்ம சைடெக் தமிழில் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. அதன் மூலமாக தொடர்ச்சியாக நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வந்து உங்களை அடையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பகுதி பதினான்கு பர்பசிவிசம். இதற்கு முந்தைய பகுதிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோட கடைசியில் இறுதியில் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன், வீடியோவோட கமெண்ட்ஸ்லையும் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிளேலிஸ்ட்லையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பர்பசிவிசம் அப்படின்றது என்னன்னாக்கா நோக்க கோட்பாடு அப்படின்னு சொல்லப்படுது உளவியலில். வில்லியம் மெக்டோகல் அப்படின்ற ஒரு உளவியலாளர் தான் இந்த அணுகுமுறையை முதல் முதல்ல அவர் வந்து முன்மொழிந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை வந்து என்ன விதமாக நம்ம விளக்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு நபர் இயங்கக்கூடிய இயக்கங்கள், அவருடைய செயல்பாடுகள், அவரோட நடத்தை, அவருடைய பிஹேவியர், இவை எல்லாத்துக்குமே ஒரு நோக்கம் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு பர்பஸ் இருக்குது. ஒரு நபர் வந்து செய்யக்கூடிய செயல்கள், அவர் இயங்கக்கூடிய இயக்கங்கள், இதுக்கு பின்னாடி அந்த நோக்கங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நோக்கம் இருக்குது அப்படின்னு அவரால் நம்பப்படுது. இந்த நோக்கங்கள் வந்து எப்படி உருவாகுது அப்படின்றனாக்கா விளக்க சொல்ல போனாக்கா சுரப்பிகள் மூலமாக நடக்குது, ஹார்மோன்ஸ் மூலமாக நடக்குதுன்னு சொல்கிறாரு. இப்போ ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்ல போனால் நம்ம சுரப்பிகள்னு சொல்லலாம். அதாவது நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு முக்கியமாக சொல்ல போகிறது. இது நம்ம இங்கிலீஷில் டக்ளஸ் கிளான்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நாளம் உள்ள சுரப்பிகள், நாளம் இல்லா சுரப்பிகள் நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். நாளம் உள்ள, நாளம்னா துளை, வழி. நாளம் உள்ள சுரப்பிகள் அப்படின்னா நம்ம உடல் மூலமாக வெளியே வர்ற சுரப்பிகள், வியர்வை சுரப்பிகள், நம்முடைய உமிழ்நீர், இவைகள்லாம் வந்து நம்ம உடம்புலேருந்து வெளியே வரக்கூடிய சுரப்பிகள். இதெல்லாம் வந்து நாளம் உள்ள சுரப்பிகள்னு சொல்லக்கூடியது. நாளம் இல்லா சுரப்பிகள் அப்படின்றது தான் டக்ளஸ் கிளான்ஸ். இந்த நாளம் இல்லா சுரப்பிகள் இருக்கு இல்லையா, இந்த ஹார்மோன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஹார்மோன்களால் உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் ஒருவருடைய நடத்தைக்கு காரணம். ஒரு நபர் ஒரு பிஹேவியரை வெளிப்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு நபர் ஒரு நோக்கத்தை வெளிப்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா அது ஹார்மோன் தான் காரணம் அப்படின்னு மெக்டோகலால் நம்பப்படுது. அப்படி சொல்லப்படுறது தான் பர்பசிவிசம். அந்த பர்பஸ்க்கு பின்னாடி, அந்த நோக்கத்துக்கு பின்னாடி, ஒரு பிஹேவியருக்கு பின்னாடி, ஒரு இயக்கத்துக்கு பின்னாடி என்ன காரணமாக இருக்குது அப்படின்னாக்கா ஹார்மோன்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுறது தான் இந்த பர்பசிவிசம். இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா ஹார்மோனிக் சைக்காலஜி அப்படின்னு நம்ம சொல்லலாம், ஹார்மோன் உளவியல் அப்படின்னு சொல்லலாம் இந்த பர்பசிவிசமை. இதுதான் மனுஷனுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விளக்கத்தை அளிக்கக்கூடியது தான் இந்த பர்பசிவிசம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த வீடியோவில் நான் விளக்க சொல்கிறேன். இது உங்களுக்கு புரியும்படியாக ரொம்ப எளிமையாக சொல்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணேன். ஒவ்வொரு பகுதிகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து நம்ம பகுதி பதினைஞ்சை பற்றி அடுத்து வரக்கூடிய தலைப்பில் பார்க்கலாம். இந்த வீடியோக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ உபயோகமாக உள்ளது அப்படின்னாக்கா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.